முஸ்லிம்களிடத்தில் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அந்நிய கலாச்சார திருமணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது முதல்ல அந்த பெண்ணை சோடிச்சு வச்சாலும் தலையில் முக்காடு போட்டு அந்த தலை முடிய மறைச்சி லிஃப்டிக் அடிச்சு சோடிச்சு திறந்து வைப்பாங்க இப்பெல்லாம் எப்படி சோடிக்கிறாங்க தெரியுமா இது சத்தியமா முஸ்லீம் பொண்ணு அப்படின்னு சொல்ற அளவுக்கு சோடிச்சு வச்சுக்கிறாங்க பாருங்க சத்தியமா இது முஸ்லீம் கல்யாணம் தான் அப்படின்னு சத்தியம் பண்ற அளவுக்கு அந்த கல்யாணங்கள் நடந்துகிட்டு இருக்கு இஸ்லாத்துக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாதுங்க தலைமுடியை திறந்து போட்டு வச்சுக்கிறாங்க இதுக்குள்ள பாட்டு கூத்து வேற டான்ஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க நம்முடைய சமுதாயத்தில் இந்த காசாவில் மக்கள் உயிருக்காக போராடி இருக்கிறாங்க நம்முடைய முஸ்லீம் உறவுகள் எல்லாம் செத்து இன்னைக்கு மடிஞ்சுக்கிட்டு இருக்குது குத்துயிராக நிலத்தில் குழந்த பிள்ளைகள் எல்லாம் துண்டு துண்டாக போயிட்டே இருக்குது இந்த வட இந்தியாவில் நம்முடைய முஸ்லீம்களையும் சிறுபான்மை சமுதாயத்தையும் போட்டு கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் இப்படி உலகம் எல்லாம் முஸ்லீம்கள் பெரும் அழிவுகளுக்கும் ஆளாய் கொண்டு இருக்கிறாங்க இன்னொரு பக்கத்தில் இயற்கை அனர்த்தங்கள் நம்மளை எல்லாம் மறுமையை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்குது இந்த சுனாமி வந்துச்சு இந்த நில அதிர்ச்சி வந்துச்சு பேரிடி வந்துச்சு வெள்ளம் வந்துச்சு காட்டுத்தீ வந்துச்சு இதெல்லாம் நம்முடைய உள்ளத்தை உசுப்பக்கூடிய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க இன்னைக்கும் காசாவில் மக்கள் மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க நாளைக்கும் சாகுறாங்க நேற்றும் செத்தாங்க இதுவரைக்கும் செத்தாங்க லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு திருமணம் நடக்குதுங்க ஆடல் பாடல் கூத்து கூத்து பாட்டு டான்ஸ் அல்லாஹ் அக்பர் இவங்கெல்லாம் ஈமானோட தான் இருக்கிறாங்களா இஸ்லாத்தோடு அநாச்சாரமான செலவுகள் அந்த மேடையில போட்டி இருக்கக்கூடிய பூக்களும் சோதனைகளும் அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அந்த வாத்தியங்கள் வாசிக்கக்கூடியவர்களும் ஊர்வலங்களும் அந்த பாட்டுகளும் டான்ஸுகளும் அந்த மேடையில போட்டிக்க அந்த ஹோலுக்கு கொடுக்கக்கூடிய காசுகளும் இந்த ஏழைகளுக்கு எவ்வளவு தேவை இருக்கும் எவ்வளவு பேருக்கு அதில் நம்ம உதவிகள் செய்யலாம் பள்ளிவாசல்களும் வாசல்களும் இன்னைக்கு அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி மூச்சு விட்டு மூச்சு இன்னைக்கு நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் இந்த வீணான செலவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு எப்படி புரிய வைக்கிறது ஈமான் கடுகளவாவது கொஞ்சமாவது இருக்கிறதா அதுல என்ன கூத்துக்கள் எல்லாம் நடக்குது முஸ்லிம் ஆனிங்கெல்லாம் முகத்து துறக்கிறதே நம்ம ஆச்சரியமா பார்க்குறோம் முடிய திறந்துக்கிட்டு இஸ்லாத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க கேட்ட முஸ்லிம் மாப்புல முஸ்லிம் பொண்ணாம் இது என்னென்று சொல்றது எழுதி நல்ல ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு வாழ்க்கையை தொடங்கி அல்லாவுக்காக கட்டுப்பட்டு ஈமான் இஸ்லாத்தோடு வாழ்க்கைக்குள்ள நுழைந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் ஈமான் இஸ்லாத்தோடு இருக்கணும் சொர்க்கத்துக்கு போகணும் என்று நாம இயங்கக்கூடிய இதை சொல்லக்கூடிய இந்த தருணத்துல அல்லாவ மறந்து மருமையை மறந்து மரணத்தை மறந்து இந்த திருமண பந்தத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டே ஒரு நாள் இன்பத்துக்கு என்ன பாடுபடுறோம் எவ்வளவு காசை போட்டு செலவழிக்கிறோம் மார்க்கத்தை கசக்கி சுருட்டி தூக்கி வீசுறோம் டென்மார்க் நபிகள் நான் செல்லலால் சலமார்களுக்கு கேலி சித்திரம் எழுதியதுக்கு என்ன கூத்து போட்ட நம்ம நபிகள் அவர்களையும் குருவானையும் அல்லாவையும் எவ்வளவு கேலியாக்குறோம் நம்ம இல்ல பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் டான்ஸ் வர பொம்பளை பிள்ளைங்கள பெரிய பெரிய தாய்கள் டான்ஸ் வர அவங்களுக்கெல்லாம் கணவன் மாதிரி இல்லையா பாப்பா இல்லையா சகோதரங்கள் இல்லையா கூத்துங்கள் சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தர வந்து குத்தாட்டம் இது இஸ்லாமிய திருமணம் இஸ்லாத்துக்கு வருமா இதுக்குள்ளே கவர் போட்டுக்கிட்டு ஒரு சிலர் நிக்கிறாங்க ரோஷம் இல்லையா அவங்களுக்கு நீ வேற பேஸ் கவர் உனக்கு மார்க்கம் கவர் போட்டு நீ நிக்கிற இடமா அது திருமணம் முடித்தது உன் சகோதரி மகளாக இருக்கட்டும் நீ நிக்கலாமா

அதுதான் ஈமான்ல கடைசி மனசால வருத்து அங்கேருந்து நீ ஒதுங்க இல்லையா கடுகளவும் ஈமான்ல என்றாங்க என்ன ஃபேஸ் கவர் போட்டுக்க நிற்கிறீங்க என்ன மார்க்கம் பேசி நிற்கிறீங்க ஈமான் இஸ்லாம் பேசக்கூடியவங்க இருக்கிற சபையாவது நபிகள் நான் என் செல்லவார்த்தலமாக சொன்ன ஹதீத் முஸ்னத் அஹமதில வரக்கூடிய ஒரு ஹதீர் மூன்று பேர் இருக்கிறாங்க மூன்று பேர் இருக்கிறாங்க அவர்களுக்கு நரகத்தை அல்லாவத்தால் எழுதி விட்டான் சொர்க்கத்தை அராமாக்கி விட்டான் யாரும் தெரியுமா அவங்க அங்கு மூன்று பேர் யாரு தெரியுமா ஒன்று முதுமின் முதலாவது என்ன தொடராக போதை பாவிக்க கூடியவர் அவர்களுக்கு சொர்க்கம் ஹராம் இரண்டாவது யார் தெரியுமா பெற்றோர்களை நோவினை செய்தவர் மூன்றாவது துயூஸ் துயூஸ் என்னன்னு தெரியுமா தன்னுடைய மனைவி மக்கள் மானுக்கேடான பாவமான காரியங்கள் செய்வதை அனுமதித்து கணவன்மார் ரோஷம் இல்லாத மாப்பிளமர் இந்த குத்தாட்டம் போட்டு டான்ஸ் அவளுக்கு இல்லையா இவனுக்கு எல்லாம் நரகத்தை சொர்க்கத்தை அவனுக்கு பாஜபாக்கலாம் போட்டு பாட்டு வேற ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு வரிக்கு என்ன செய்ய மெமிக்கடி பண்றாங்க அந்த அந்த சினிமா பாட்டுக்கு வாய செஞ்சுக்கிட்டு டான்ஸ் வேற அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு செஞ்சு செஞ்சுட்டு போங்க நசமா போங்க நீங்க சோசியல் மீடியாவில் போயிட்டு எங்க ஈமானுக்கு இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் அங்க பங்கம் வகைக்கிறீங்க முஸ்லிம்களை கேவலப்படுத்துறீங்க நீங்க உங்க பாவத்தை நீங்களே வச்சுக்கோங்க முஸ்லிம்களை பார்த்தீங்களாண்டு இன்றைக்கு நாடு சிரிக்கிற அளவுக்கு இஸ்லாத்துக்கு வரக்கூடியவங்களை தட போட்டு வந்துடாத அப்படி என்று சொல்ற அளவுக்கு உங்களுடைய கூத்துக்களும் டான்ஸுகளும் இருக்குது வெக்கமில்லையா உங்களுக்கு அவங்களுக்கு கேவலப்படுத்துவீங்க மார்க்கத்தை போட்டு கேவலப்படுத்துவீங்க இதையெல்லாம் மிம்பர் மேலே ஜம்யத்துலமா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது இதுக்கெல்லாம் பெரிய மேடை போட்டுக்கிட்டு இதுக்கெல்லாம் தீர்வு காண போறான்னு வர ஜம்மிய சொல்லமா பார்க்கலையா அவங்க கண்ணுக்கு இது படலையா இந்த பள்ளிவாசல்களில் மிம்பர் மேடைகளில் ஏறக்கூடிய உலமாக்கள் இதை பேசுறது இல்லையா பொதுமக்கள் மட்டும் இல்ல உலமாக்கள் ஆசிரியர்கள் குழு ஊர் தலைவர்கள் கண்டிப்பா இதை பேசுங்க இன்னைக்கு இப்படி இருக்குது நாளைக்கு எப்படி இருக்கும் நம்முடைய வாரிசுகள் நம்முடைய குழந்தைகள் வளரக்கூடிய ஊர் இது நாளைக்கு நம்முடைய பிள்ளைகள் வளரும் இந்த ஊர் எப்படி இருக்கும் என்று பயமா இருக்குது என்னங்க இஸ்லாத்தில் ஏதாவது மிஞ்சுமா என்ன இருக்குது இன்னும் என்ன இருக்குது அங்க அந்நிய கலாச்சாரம் பாரத்துக்கு திராவிட் சோடிச்சிங்க சீதனை கொடுத்தீங்க தலைய மூடி சோடிச்சிங்க இப்ப தலைய மூடவே இல்லையே துறந்து விட்டுங்க ஒல்லாகி அந்த போட்டோக்களை பார்த்தா சோஷியல் மீடியாவுக்குள்ள அனுப்பிட்டு என்ன மவுளை நடக்குது உங்க ஊரு என்று அனுப்புறாங்க பார்த்தா நான் திருப்பி அனுப்பினேன் இது இல்லை இது முஸ்லீம் கல்யாணம் இல்லை பொய் அவங்க திருப்பி அனுப்புறாங்க இன்னைக்கு பாருங்க இதை பாருங்க முஸ்லீம் கல்யாணமா இல்லையாண்டு இது ஆறு தெரியுமாண்டு வட்டம் போட்டு காட்டுறாங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹூ அக்பர் என்னங்க அல்லாட பயம் இல்லையா அந்த காசாவை பார்க்க இல்லையா மவுத்து நமக்கு வராதுன்னு நினைச்சிட்டமா நமக்கு என்ன என்ன நம்பிக்கையோட அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த லட்சணத்துல மார்க்கம் போற பேசிக்கிட்டு இருக்கிறோமே நம்ம இந்த லட்சணத்தில் ஃபேஸ் கவர் வைலிகள் ஃபேஸ் கவர் கொள் கு பேசுறோம் மார்க்கம் பேசுறோம் கேவலம் இல்லையா இந்த உறவுகள்கிட்ட बलिရங்கிரக்கணும் நீ நீ ஃபேஸ் கவர் போடுறதா இருந்தா அந்த சபையில நிற்கலமே நீ وليရங்கணும் தூக்கி அறிஞ்சிருக்கணும் என்ன சொத்துக்கு பயினீங்களா அந்த ஏசி ரூம்ல ஸ்பெஷல் சாப்பாடு கிடைக்குன்றதுக்காக மார்க்கத்தை காலப்பட்டு விட்டு கசக்கிட்டு நிக்கறீங்களா ஈமான் இல்லையா கொஞ்சமாவது என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் யோசிங்க இன்னைக்கு உலகத்துல நடக்கிறது கொஞ்சம் பாருங்க மரணங்கள் விழுந்துக்கிட்டு இருக்குது யோசிப்போனும் கபூருக்கு போய் படுக்கிறது இல்லையா நம்ம மறுமையை போய் சந்திக்கிறது இல்லையா அல்லாக்கு முன்னால என்ன பதில் நம்ம சொல்ல போறோம் பாவத்தை கண்டா தடுக்கணுமே கட்டுக்களவு ஈமான் இருந்தாலும் அந்த இடத்துல நிக்க கூடாது ஒதுங்கிருக்கணுமே பொறுத்திருக்கணுமே என்னங்க நடக்குது புத்திமதி சொல்றது நாலு பேர் அந்த சபையில் இருக்கிறவங்க இப்படி நடந்தால் நாங்கள் பொண்ணு தர மாட்டோம் இப்படி நடந்தால் நாங்கள் மாப்பிள்ளை தர மாட்டோம்னு சொன்ன கல்யாணம் நடக்குமா பயமா அவங்களுக்கு பெரிய சூதனம் பெரிய சீதனமும் பெரிய பெரிய கொழும்புல வீடு வளவும் கிடைக்காம போயித்தரமேட்டு பயமா உங்களுக்கு எதுக்கு இங்க காசு பணம் இந்த உடம்பை விட்டு உசுறு போனாங்க காசு பணம் என்ன செய்யும் வெள்ளை துணி தான் உனக்கு போ ஒண்ணுமே கிடையாது இன்னைக்கு இங்கே நாளைக்கு போகுங்க இந்த உலகத்தையே ஈமானுக்காக இழக்கலாம் ஆனால் அந்த ஈமானுக்காக அந்த ஈமானுக்காக இந்த உலகத்தையே நம்ம இழக்கலாம் ஆனால் இந்த உலகத்துக்காக அந்த ஈமானை இந்த உலகத்துக்கு அற்பத்துக்காக சாலிஹான பெண்ணை பார்த்து திருமணம் முடித்துக்கோ என்று நபிகள் நான் அவர்கள் சொன்னார்கள் சாலிஹான கணவனை பார்த்து திருமணம் முடித்துக்கோ அதுல வெற்றி பெற்றுக்கோ இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடியது இது சாலிஹான பெண்ணா இந்த இப்படி வெக்கம் இல்லாம ரோஷம் இல்லாம பாட்டுக்கு ஆட்டம் வர்றவ அதுல அந்த சோல் வேற அரம்புல அவங்க பேரு புரிஞ்ச பேரு என்ன ஈமா என்ன இஸ்லாம் அட்டும் இஸ்லாம் இந்த கூத்து போடுறாங்க சினிமா பாட்டுக்கு ஆடுறாங்க அதுல அந்த மனப்பண்ணு அவங்க வச்ச இந்த சோல்லை வச்சுக்கிட்டு ஒரு டான்ஸ் போறா அதுல ஆச்சரியமா இருக்குது அதுல அதுல போட்டு இருக்குது ரெண்டு பேர் பேரை என் நடுவில் ஹார்ட்டை போட்டு எங்களை மாப்பிள்ள பேரும் எங்களை பொண்ணு பேர அரபுல அவ்வளோ ஈமா சுபஹான் காரி துப்புர கேஸு அரபுல பேரை போட்டு பொண்ணு மாப்பிள்ள பேரை போட்டு அந்த மணமகள் டான்ஸ் வர ஈமை உள்ள வேவ இவன் ஈமா உள்ளவ உன்னை பார்த்துக்குவா நல்லா பாதுகாக்கணும் இந்த கேவலமான வேலையிலேருந்து திருந்தணும் தவ் பாத்தியங்கெல்லாம் மன்னிச்சிக்கும் தௌபாச்சிங்க இனிமே இதை செய்யாதீங்க எல்லாம் பாதுகாக்கணும் ஏன் நம்ம இதை பகிரங்கமா பேசுறோம் தெரியுமா உள்ளூட்டுக்குள்ள நடந்துகிட்டு நீங்களே வச்சிருந்து கேள்விப்பட்டு பேசல நம்ம நீங்க சோசியல் மீடியாவுல போட்டீங்க சோசியல் மீடியாவுல பேசுறான் தனிப்பட்ட மனுஷனுடைய விஷயத்தை நீங்க எப்படி அம்பலத்துக்கு அம்பலத்துக்கு கொண்டாந்தீங்க உங்களால ஈமான் இஸ்லாமியர்களுடைய மானம் போகுது உங்களால முஸ்லிம்களுடைய மானம் போகுது உங்க முஸ்லிம்களுக்கு அதுல நீ பேசுகவர போட்ட உங்க ஆட்களுக்கு கொள்கை பேசுனீங்களே நீங்க இப்படித்தான் போகுதுல்ல போட்டீங்க சம்பந்தம் கிடையாது இவங்களை நாங்கள் ஏத்துக்க மாட்டோம் திருந்துங்கிருந்து எடுத்துக்காட்டாயிருங்க உங்களை பார்த்து பார்த்து ஆஹா இப்படி இருக்கே நல்லா இருக்கே நாங்களும் இந்த கல்யாணம் இப்படி செய்யணும் நம்ம மகளுக்கு இப்படி செய்யணும் இன்னும் நாலு பேர் வருவான் அம்புட்டு பாவம் உனக்கு தான் தொடக்கி வச்சல அந்த பாவமெல்லாம் உனக்கு தான் அல்லாவை பயந்து கொள்ள வேண்டும் கணவன்மார்களாக இருக்கக்கூடாது நம்ம பொண்டாட்டி நம்ம தங்கச்சி நம்ம தாத்தா இப்படி ஆட்டம் ஆட்டம்புறத்தை பார்த்துக்கிட்டு நரகம் தான் சொர்க்கம் ஹராம் என்பதை சல்லல்லா சலம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் அல்லாவை பயந்து திருமணங்களை நடத்தி நபி அவர்களுடைய வழிமுறையில் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள நுழைந்து அல்லாவுடைய அருளை எதிர்பார்க்க வேண்டுமே தவிர ஹராத்திலும் அனாச்சாரத்திலும் உடைய வாழ்க்கையை தொடங்கக்கூடாது என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன்